வணக்கம் நண்பர்களே, இது உங்க அறிவு சுரபி சேனல். போன பதிவில் நான் உங்களுக்கு லட்சியத்தை அமைச்சுக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு 4 விதிமுறைகளையும் சொன்னேன். இந்த பதிவில் மீதம் இருக்கிற 3 விதிமுறைகளை தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஐந்தாவது விதிமுறை, முயற்சிகளை தளராமல் கடைபிடித்தல். முதல் விதியையும் மூன்றாவது விதியையும் அப்புறம் நான் சொல்கிற இந்த அஞ்சாவது விதியையும் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடுவீங்க. உயர்ந்த கனவுகளை வைங்க. முதல் விதிப்படி, இரண்டாவது விதிப்படி தேவைப்படும் பொழுது இடைவெளி எடுத்துக்கொள்ளுங்க. மூன்றாவது விதிப்படி அடுத்தடுத்த முயற்சிகளை தளராம செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க நேரத்தை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. உங்களோட முக்கியமான வேலைகளை நேரத்தோட முடிச்சிட்டு உங்க இலக்கை நோக்கி பயணம் செய்யற முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. நேரம் போனா கிடைக்கவே கிடைக்காது. நேரம் பெரும் மதிப்புடையது, அதை வீணடிக்காதீங்க. காலமும் நேரமும் எவருக்காகவும் காத்திருக்காது. நாம தான் காலத்தோட நேரத்தோட செயல்பட்டு நமக்கான வெற்றியை தேடிக்கணும். இன்னைக்கு பசிச்சா அதுக்காக நாளைக்கு சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் இன்னைக்கு என்ன முயற்சிகள் செய்யணுமோ, இன்னைக்கு என்ன செயல்கள் செய்யணுமோ அதை இன்னைக்கே செஞ்சு முடிச்சாதான் அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் அத்தனைகள்லையும் இன்னைக்கு நேரத்தை வீணடிக்காம நம்ம இலக்கை அடையக்கூடிய முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்காம செஞ்சிருவீங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே நேர்கோட்டில் இருக்கும்போது அந்த நேர்கோடு இலக்காதான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த செயலை செஞ்சிடுவீங்க. ஆறாவது விதி, சிறு பின்னடைவுகளிலும் மனம் தளராமல் இருத்தல். அது சிறிய பின்னடைவா இருந்தாலும் சரி, பெரிய பின்னடைவா இருந்தாலும் சரிதான். நீங்க உங்க எதிர்காலத்தை முடிவு செஞ்சிட்டீங்க, தெளிவா ஆராய்ஞ்சு அதை பத்தி என்னெல்லாம் செய்ய போறோம்னு திட்டமிட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதை நோக்கி போற பாதையில கண்டிப்பா பின்னடைவுகள் வரலாம். ஒரு நாளைக்கு சோர்வாயிருக்கும், ஒரு நாளைக்கு மனம் தளர்ந்து இருப்பீங்க, முயற்சிகள் எல்லாமே வீரியம் இல்லாம இருக்கிற மாதிரி தோணும், முயற்சிகள் தோற்று போக கூட வாய்ப்பு இருக்கு. இவை அனைத்திலும் நீங்க மீறி வென்று முயற்சிகளை விடாம கடைப்பிடிச்சு மேலே ஏறி வந்து வெற்றி அடைஞ்சிங்கன்னா நீங்க தான் கெத்து.
உங்க வாழ்க்கையில உங்க வெற்றிய எதாலையும் யாராலையும் தடுக்கவே முடியாது. அதனால தடைகளை பின்னிடைவுகளை கண்டு அஞ்சவே அஞ்சாதீங்க. ஒரு தடவை இந்த பின்னிடைவுகளை மீறி மிதிச்சு போய் பாருங்க, அடுத்து தெளிவா இருப்பீங்க. அடுத்து வர்ற பின்னிடைவுகளெல்லாம் தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. துணிஞ்சவனுக்கு முள்ளும் மலர்தான், ஆனா அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்தான். துணிஞ்சு நில்லுங்க, எது வந்தாலும் ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களுக்குள்ள துணிவை கொண்டு வாங்க. நல்ல துணிவை, நல்ல தைரியத்தை, அத்தனை நல்லதுகளையும் நீங்க உங்களுக்குள்ள கொடுத்துக்கணும். விதி 7, உங்கள் சமூகத்தை பயன்படுத்துங்கள். எப்படி உங்க சொல், செயல், எண்ணம் எல்லாத்துலயுமே உங்க இலக்கை நோக்கியே இருக்கணுமோ, அப்படி நீங்க பழகுற மனிதர்கள் கூட உங்க இலக்கை அடையக்கூடிய வழிகாட்டியாகவோ அல்லது சின்ன குறிப்புகளாகவோ இருக்கணும். இவங்க கூட சேர்ந்தோம் அப்படின்னா தான் நம்ம இலக்கை அடைய சின்ன சின்ன வழிகளை கத்துக்க முடியும் அப்படின்னு அறிவா மற்றவங்களோட நட்பு வச்சுக்கோங்க. இலக்கை அடைய ஊக்கமாக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸோ இல்ல முயற்சிகளுக்கு துணையா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசானோ உங்க உடன் வச்சுக்கோங்க. உங்க இலக்கை அடைய வழிகாட்டுற நல்ல வழிகாட்டிய உங்க கூடையே வச்சுக்கோங்க. உங்களை ஊக்கம் படுத்துற உறவுகளை கூடையே வச்சுக்கோங்க. இவை அனைத்தும் உங்கள் இலக்கை அடைய ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு ஊக்கமா இருந்துகிட்டே இருக்கும். இதுவும் கூட ஒரு யுக்தி தான். உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி கொண்டு இலக்கை அடைஞ்சு வெற்றி அடைவதற்கு. அதனால என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் அது உங்க லட்சியத்தை அடைவதற்கான நோக்கமாக தான் இருக்கணும். நீங்க லட்சியத்தை அடையணும், அதுக்காக நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்காக தான் செய்யணும் அப்படின்னு உங்க மனசுல வச்சுக்கோங்க. மனசார ஒரு விஷயத்தை வேண்டி முயற்சிகள் ஒழுக்கமா செஞ்சோன்னா இயற்கையே அதை கொண்டு வந்து நம்ம கையில அப்படியே கொடுத்துட்டு போயிடும். அதனால முழு மனசோட செய்யுங்க. எது வந்தாலும் ஒரு கை பார்த்து மேலே ஏறி போய்கிட்டே இருங்க.
சரிங்க, இப்போ உங்களுக்கு மீதம் இருக்கிற 7 விதிமுறைகளையும் சொல்லிட்டேன். இந்த 7 விதிமுறைகளை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில லட்சியத்தை அமைச்சிக்கங்க. அந்த லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருந்து வெற்றி அடையுங்க. இடையில என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டுக்காதீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை துணிஞ்சு நின்று ஒரு கை பார்த்து மேலே ஏறி போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு உறுதுணை நீங்க தான். எப்பயுமே மற்றவங்களை கூட வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. மற்றவங்களை கூட வச்சுக்கலாம், வழிகாட்டியா இருக்கணும். ஆனா நம்ம வழி நமக்கு தான். போற வழியில யாரும் கூட வரவே முடியாது. அதனால சிந்தித்து செயலாற்றுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஏதாவது பேசுனதுல தவறு இருந்தா, நான் ஏதாவது திருத்தி பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்கிட்ட தயங்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்டை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன். நன்றி, வணக்கம்.